தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்காக தந்த, உங்களை ஆறுதல் படுத்துறதுக்கு, சந்தோஷப்படுத்துறதுக்கு தந்த வார்த்தை ரூத்து ரெண்டு பன்னெண்டாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, ஆஹ் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீங்க ஆண்டவருக்காக செய்யற காரியங்கள், ஆண்டவருக்காக நீங்க எடுக்கிற முயற்சிகள், ஆண்டவருக்காக எந்த வேலைகளை செய்தாலும் சரி, அதுக்கு தக்க பலன் கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவேன் ஆண்டவர் சொல்றாரு. நீங்க ஆண்டவருக்காக சில வேளை காணிக்கையில கொடுக்கலாம். வந்து ஆண்டவருக்காக நீங்க ஆண்டவரை நினைச்ச ஒரு விஷயத்த சகிக்கிற தன்மையோட நீங்க செய்யும் பொழுது, செயல்படும் பொழுது, அந்த காலகட்டங்களே ஆண்டவர் அதோடைய பலன் உங்களுக்கு கட்டளையிடுவாரு. உங்க குடும்பத்துல கட்டளையிடுவாரு. உங்க நீங்க செய்யற அந்த வேலைகளை தக்கன ஆண்டவருக்காக நீங்க ஓடி ஓடுற ஓட்டங்கள், ஆண்டவருக்காக எடுக்கிற முயற்சிகள், ஆண்டவர் ஆண்டவரோட வேலைக்காக, அவரோட ஊழியத்துக்காக, அவரோட பிள்ளைங்களுக்காக நீங்க ஒவ்வொரு செய்யற ஒவ்வொரு உதவிகளுக்கும் ஆண்டவர் இந்த காலகட்டங்களே ஆண்டவர் உங்களுக்கா சில வேளை நீங்க ஆண்டவருக்கா ஊழியம் செய்யலாம். சரியான பாடுகள் மத்தியில நீங்க ஊழியம் செய்யலாம், சகிப்பு தன்மையோட செய்யலாம். ஒன்றுமே கிடைக்கலன்னு சொல்லி வறுமைக்கு மத்தியில இருந்து நீங்க சகிப்பு சகிச்சு கொண்டு நீங்க ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம். இதுக்கெல்லாம் ஏற்ற பலன் கண்டிப்பா கிடைக்கும். வசனம் சொல்லப்பட்டிருக்குது, உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல போட்டு அநேக நாள் பின்பு அதோட பலனை காண்பாயின்லாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் ஒருத்தரையும் கைவிட மாட்டாரு. விதை வைக்க விதை விதைக்கிறவங்க சில வேளை வந்து நல்லா இதை விதைக்கிறாங்க, அதை வந்து திரும்ப பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுறாங்க, நட்டு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சென்று காத்திருக்கிறாங்க. ஆனா அதோட பலனை என்ன செய்யறாங்க, அறுவடை செய்யறாங்க. ஒரு விதையை எந்த விதையை போட்டாலும் சரி, கொஞ்ச நாள் சென்றாலும் அதோட பலனை ஆண்டவர் அதை ஆண்டவர் தான் முளைக்க பண்றாரு, அதை விளைய பண்றாரு. அதே போல நீங்க ஆண்டவருக்காக செய்யற ஒவ்வொன்று ஒவ்வொரு காரியத்துக்கும் பலன் ஆண்டவர் இந்த காலகட்டங்களே உங்களோட வாழ்க்கையில உங்களோட குடும்பத்துல கட்டளையிடுவாரு. அருமையான தேவ பிள்ளைகளை நீங்க என்ன செய்ய எதிர்பார்ப்போட கண்டிப்பா ஆண்டவர் நீங்க செய்வாரு. நான் விதைச்ச விதைக்கு பலன் தருவாரு, நான் செய்த ஆண்டவருக்காக செய்த ஊழியத்துக்கு பலன் தருவாருன்னு சொல்லிங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொன்றுக்குமே ஆண்டவர் பலன் தருவாரு. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் ஜெபம் பண்றேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட உங்க பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. யார் யார் ஆண்டவரே கஷ்டப்பட்ட ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்காக நான் ஃபுல்லா செய்யறேன், ஆண்டவர் நினைச்சு நான் செய்யறேன், இந்த தர்மங்களை செய்யறேன், இந்த இருக்குன்னதெல்லாம் செய்யறேன், ஆண்டவர் பயந்து தானே செய்யறேன்.
அப்படின்லாம் நினைச்சு சோர்ந்து போயிருக்கிறார்களப்பா. என்னோட வாழ்க்கையில நன்மைகளை பார்க்க முடியல, சோர்ந்து சோர்ந்து போயிருக்கிறார்களப்பா. ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்ற ஆண்டவர் அவர்கள் செய்த எல்லா செய்யத்தக்க ஆண்டவரே பலன் இந்த நாள் எங்களுக்கு கட்டளையிடுங்க தகப்பனே. ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா நீங்க கிரியை செய்ய. நாளை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரையா, பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம், திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவர் குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் இந்த நாள்ல ஆசீர்வதிங்க தகப்பனே ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதி, ஞானத்தினாலே நிரப்புங்க தகப்பனே ஸ்தோத்திரம். ஏசாப்பா அப்பா வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிளாட்டு பாரங்களை வியாபாரம் செய்யறவர்கள் ஆண்டவரே பெரிய பெரிய கடையில வச்சு நடத்திட்டு ஆண்டவரை கடன்ல இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் ஜெபிக்கிற தகப்பனே ஸ்தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிக்கப்பா. வறுமையில் ஆண்டவரே அப்பா தரித்திரத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நீங்க உதவி செய்ய தகப்பனே ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே எல்லாருக்கும் நீங்க ஆண்டவரே இந்த நாள்ல உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே தேவையற்ற மழைகளை பெஞ்சு ஆண்டவரே அப்பா அநேக இடங்களை அழிவு உண்டாகுது, விவசாயங்கள் பாதிக்கப்படுது தகப்பனே. அப்பா நீங்க உதவி செய்யுங்க அப்பா ஸ்தோத்திரம். ஏசாப்பா ஊழியக்காரங்களுக்கு ஆண்டவரே பரிசுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே. யாரெல்லாம் பலவீனத்தில் இருக்கிறார்களோ, தெய்வீக சுகத்துக்காக காத்திருக்கிறார்களோ எல்லாருக்கும் உதவி செய்யுங்க தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க எழுப்பி விடுங்க ஐயா. ஆண்டவரை சாட்சிகளா நிறுத்துங்க தகப்பனே ஸ்தோத்திரம். நன்றி ஏசாப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.